வாழ்க்கை எப்பொழுதும் ஒரு தோட்டம் போல. சில நேரங்களில் விதைகள் மண்ணில் புதைந்து நீண்ட நாட்களாக அமைதியாகவே கிடக்கின்றது. அது வளரவில்லை என்று நாம் கவலைப்படுகின்றோம். ஆனால் மண்ணுக்குள் அந்த விதை வேரூன்றி வலிமையை பெற்று அதற்கான நேரத்தை எடுத்துக்கொள்கின்றது. என் பிள்ளையே, நீ காத்திருந்த உன்னுடைய விதை மலரும் நேரம் இப்பொழுது வந்துள்ளது. உன் வாழ்க்கை முழுமையாக மலரும். மலரின் மனம் பரவுவது போல உன்னுடைய மகிழ்ச்சி உன்னுடைய வாழ்க்கையில் பரவும். நான் நினைத்ததை கடந்து, நாம் கேட்டதை கடந்து விநாயகனுடைய அருள் எப்பொழுதும் அற்புதம்தான் நடத்தும் என்பதை மனதில் ஆழமாக வை. நீ காணாத கதவுகளை என் கரங்கள் கொண்டு இன்று நான் திறக்கின்றேன். எதிர்பாராத வழிகளை உனக்காக நான் இன்று உருவாக்குகின்றேன். நீ உன்னுடைய சிரமங்களில் சிக்கிக்கொண்டு இருந்தாலும் என்னுடைய கரம் உன்னை விடாமல் காத்து நிற்கின்றது. இன்று நீ காணப்போவது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அற்புதம். எப்படி காலை பொழுதில் சூரியன் மெதுவாக உதித்து உலகை ஒளியால் நிரப்புகின்றானோ அதுபோல வாழ்க்கையிலும் ஒளி பரவக்கூடிய அந்த ஆச்சரியத்தை இன்று நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வர தீர்மானித்து விட்டேன். அந்த ஒளியை நீ காணும் பொழுது உன் கண்களில் நீர் வரும். ஆனால் அது கண்ணீர் அல்ல, மகிழ்ச்சியினுடைய துளிகள். நீ யோசிக்காத அளவிற்கு பெரிய நன்மை உனக்கு வரப்போகின்றது. ஆச்சரியத்தில் என் பெயரை எடுத்து சொல்லப் போகின்றாய். சோதனைகள் பல, சில சமயம் அதை தாங்க முடியாத அளவிற்கு வருகின்றது. ஆனால் நான் எப்பொழுதும் சொல்கின்றேன், தளராதே குழந்தையே, உன் சுமைகளை நான் சுமக்கின்றேன். நீ எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இரு. உன் கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிடு, அதை நான் முழுமையாக தீர்த்து கொடுக்கின்றேன் என்று. மன நிம்மதியையும் உறுதியையும் தரக்கூடிய வாக்கை அனுதினமும் உன்னோடு வந்து சேர்க்கின்றேன். எப்படி மழை மேகம் மலைக்கு சாய்ந்து வருகிறதோ அதுபோல அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேர்ந்து விட்டது. நீ தவறவிட போவது இல்லை. ஏனென்றால் விநாயகன் சொன்ன வாக்கு ஒரு பொழுதும் பொய்க்காது. இன்று உன்னுடைய இல்லத்தில் மகிழ்ச்சி நுழைந்து விட்டது. சுப செய்தி நுழைந்து விட்டது. உன் இதயத்தில் சுமந்து வந்த சுமைகளை எல்லாம் நீ விட்டுவிட்டு நிம்மதியோடு இன்று முகம் மலர்ந்து சிரிக்கப் போகின்றாய். பொறுமையாக எத்தனை நாள் நீ இருந்தாய் என்று எனக்கு தெரியும். அத்தனை நாளுக்கும் சேர்த்து வைத்து அதற்கான பலனை பல மடங்கு உன் வாழ்க்கையில் நான் இப்பொழுது குவிக்கின்றேன். விநாயகன் என்னுடைய பெயரை நீ நினைத்தாலே உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் தானாக விலகி ஓடிவிடும்.
இருள் அதிகமாக இருக்கின்றது, வாழ்க்கையில் தடுமாற்றம் அதிகமாக இருக்கின்றது என்று நினைக்காதே. இருள் அதிகமாகும் நேரத்தில் தானே விடியல் அருகில் இருக்கின்றது. உன் வாழ்க்கை இப்பொழுது மலர்ந்து விட்டது. அதிர்ஷ்டம் உன் வாழ்வை வந்து சேர்ந்து விட்டது. என் அருளோடு சேர்ந்து உன் ஒவ்வொரு முயற்சியும் இனி புனிதத்தை பெறும். உன் மனதின் விருப்பங்களோடு தொடர்புடைய எந்த விஷயமானாலும் உன் மனதிற்கு இனிமையை தான் தருமே தவிர இனிமேல் அது சோகத்தை தரப்போவது இல்லை. இத்தனை நாட்களாக மனம் உனக்கு வலித்து கொண்டிருந்தது. அந்த வேதனையில் துடித்து கொண்டிருந்தாய். அதே மனம் இப்பொழுது ஆறுதலை தேடிவிட்டது. மருந்திட்டு ரணங்களை குணப்படுத்தி கொண்டது. ஆரோக்கியமான மனதோடு இப்பொழுது நீ என் முன்னால் நிற்கின்றாய். இனிமேல் நீ செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உன் வாழ்க்கையின் மீதான நம்பிக்கை நீ அதிகமாக வளர்த்து கொண்டு உன் முயற்சியை நீ தொடர்ந்து விடாமல் தன்னம்பிக்கையோடு செய்தால் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் நானே இறங்கி செயல்பட்டு அதற்கான வெற்றியை நிச்சயம் பெற்று தருவேன். உன் இலக்கு எதுவானாலும் அது என் கவனத்தில் இருக்கின்றது. என் கவனத்தின் மூலம்தான் உன் மதிக்கு பிறக்கவும் செய்கின்றது. முடியாது என்று நீ என்றோ விட்டு விட்டாய். ஒரு சில விஷயத்தை மாற்ற முடியாது, திருத்த முடியாது, திரும்பி வராது என்று எதிர்மறையான விஷயங்களை சிந்தித்து அதை கைவிட்டு விட்டாய். இப்பொழுது அது நல்ல மாற்றத்தோடு உன் மனதை புரிந்து கொண்டு மீண்டும் உன்னோடு சேர துடித்து இப்பொழுது உன் அருகில் வந்து நிற்கும். புது புது வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை ஏற்றி விடுவேன். நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய் நம் வாழ்க்கை இப்படி கஷ்டத்திலேயே முடிந்துவிடும் என்று. ஆனால் இந்த விநாயகன் அதற்கு வழிவிட மாட்டேன். கஷ்டத்திற்கு வழிவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இன்பம் மட்டும்தான் உன்னை இனி தேடி வரும். ஆழம் தெரியாது உன் மனதின் ஆழம், ஆனால் எனக்கு தெரியும். எப்படி வலு ஊன்றி வேரூன்றி இப்பொழுது அது வளர்ந்து நிற்கும் என்று எனக்கு தான் தெரியும். புதிய தொடக்கம் இது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நான் தருகின்ற ஆசீர்வாதம் இனி முடியாது என்று நீ எண்ணும் நேரத்தில் வானமே திறந்து உனக்காக அருள்மழையை பொழியக்கூடிய அளவிற்கு அதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். பல நாட்களாக நீ தேடிய அந்த சந்தோஷம் இன்று உன் வாசலில் உன்னை தேடி வந்து நிற்கும். நீ உன்னுடைய கையை நீட்டு அதை பெற்றுக்கொள். இதோ உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் தானாக நிகழும்.
விநாயகன் நான் எப்பொழுதும் உன் பக்கம் துணை நிற்பதால் நீ எங்கேயும் தவறிவிடப் போவது இல்லை. விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தாங்கி பிடிக்க உன்னை சுற்றி இருக்கும். உன் முயற்சிகள் அது பல மடங்கு வெற்றியை தான் இனி தரும். எங்கே நீ இருந்தாலும் அங்கே இந்த கணபதியினுடைய அருளும் சேர்ந்தே இருக்கும். விடை பெற்று சென்ற உறவுகளை நினைத்து வருந்தாதே. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ வரவேற்க வேண்டிய உறவுகள் வந்து நிற்கின்றது. அதன் மீது நீ கவனம் செலுத்த வேண்டும். புது மாற்றங்களோடு புது உறவுகள் உன் வாழ்க்கையில் நுழைய இப்பொழுது தயாராகி உள்ளது. முன்பு நீ செய்த தவறை இப்பொழுது செய்ய போவது இல்லை. முன்பு கிடைத்த அனுபவங்களை வைத்து இப்பொழுது நீ மேன்மையோடு நடந்து கொள்ளப் போகின்றாய். யாரை நம்புவது நம்பக்கூடாது என்ற குழப்பம் இன்றளவும் உன் மனதில் இருக்கின்றது. அந்த குழப்பத்திற்கு எல்லாம் விடையை இன்றைய தினத்திலேயே நான் கொடுத்து விடுவேன். பல வெற்றிகளை இனி நீ குவிக்கப் போகின்றாய். இருளே இல்லாத அளவிற்கு நீ எங்கு சென்றாலும் உனக்கான வெளிச்சத்தின் பாதை தானாக பிறந்து வழியை கொடுக்கும். வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீயே விரட்டி விடுவாய். ஆரோக்கியமான உடலோடு, நிம்மதியான மனதோடு, வாய் நிறைய புன்னகையோடு முகம் மலர இப்பொழுது அனைத்து விஷயங்களும் உன் வாழ்க்கையில் தயாராகவே உள்ளது. சரியான நேரம் வர வேண்டும் என்றுதான் இத்தனை நாளாக காத்திருந்தேன். அந்த சரியான நேரம் இப்பொழுது வந்திருப்பதால், உன் மனக்கதவை நீ திறந்து வைத்திருப்பதால் அதில் நுழைய வேண்டிய அதிர்ஷ்டம் இப்பொழுது நுழைந்து உன் வாழ்க்கையை பிரகாசமடைய செய்யும். கிடைக்கவில்லை என்று நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உன் கரங்களை வந்து சேரும். மகிழ்ச்சியோடு இனி வாழ்வாய். நல்லது நடக்கும்.